வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனைமலை சந்திரராஜ். இன்னைக்கு வந்து நம்மளுடைய Agri Times வந்து என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி நம்மளுடைய Agri Times அப்படிங்கிற சேனலுக்கு தான் நீங்க முதல் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன்ல வந்து போட்டுருங்க. சரி நண்பர்களே, இன்னத்த டாபிக் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எளிமையா வந்து கரைக்கிறதுங்க. நம்ம கொடுக்கக்கூடிய வெஞ்சுரியில் வந்து உரம்படையில நிறைய ஃபார்மர் வந்து ஏற்படக்கூடிய ஃபால்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடக்கக்கூடிய தவறுகளாகட்டும், அல்லது நாங்கள் வந்து ஃபில்டரில் போய் அடைச்சிக்குதுங்க, உரம் கரைச்சி உடையில, நார்மலாக இருக்கிற உரத்தை கரைச்சி உடையில ஃபில்டர் அடைக்குது அப்படிங்கிற சில ஃபார்மரோட இதுக்காக இது ஒரு வடிகட்டி மெத்தடுங்க. இந்த வடிகட்டி மெத்தடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் ஆகட்டும், நிறைய வாட்ஸ்அப் குரூப்புகளில் இந்த தகவல் வந்து பரவிட்டு இருந்திருக்கும். இந்த மெத்தடு, இந்த பேக் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சத்தியமங்கலத்தில் இருக்கிற Bannari Amman கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கிடைக்குது. இது வந்து நம்ம இதுக்கு போயிருந்தோம் இல்லைங்களா, எதுக்கு கோவை கொடிசியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரி இன்ஃபோ வச்சுருந்தாங்க இல்லைங்களா, அந்த இதில் வந்து நம்ம வந்து எக்ஸ்போவில், அக்ரி எக்ஸ்போவில் வந்து நம்ம வந்து கலந்துக்கிட்டதப்ப அங்கே இருந்தது, அங்கேருந்து வாங்கிட்டோம். அதுக்கு முன்னாடியே வந்து ஸ்டால் நம்பர் போட்டு நம்மளுக்கு இது வந்து ஆடு வந்து பண்ணியிருந்தாங்க ஒவ்வொரு குரூப்லேயும், வாட்ஸ்அப் குரூப்பில். அப்போ இது அது மெத்தட் யூஸ் பண்ணி பார்க்கலாம், இது எப்படி இருக்குது அப்படிங்கிறது நேரடியாக நம்ம லைவ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு காணொலியில் இது வந்து எடுத்துட்டு இருக்கேனுங்க. இது எப்படி கரையுது அப்படிங்கிற டீட்டெயிலுக்காக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ் பொட்டாஸ் வந்து ஏற்கனவே பந்தல் சாகுபடி பண்ணிட்டு இருக்கிறப்ப நம்ம எடுத்து வச்சிருந்த உரம், அந்த உரத்தை வந்து இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே போட்டு இந்த மாதிரியான தண்ணி வந்து இவ்வளோ கெப்பாசிட்டி வச்சுக்கணுங்க. அந்த உரத்தினுடைய கெப்பாசிட்டிக்கு எவ்வளோ கரையுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுக்கணும். இல்லை ரொம்ப கரையில அப்படின்னா மறுக்கா வேற ஒரு நல்ல தண்ணி இன்னொரு தண்ணி வச்சுட்டு ரெண்டு தண்ணியில் கலக்கணும்னா ஈஸியாக கரைஞ்சிருதுங்க. இதில் இருக்கக்கூடிய உரங்கள் இதை நான் வரைக்கும் கரைச்சிட்டு தான் இருக்கேன். இது ஏற்கனவே எடுத்தது பழைய, இப்போ வந்து பந்தல் சாகுபடியில் வந்து பீர்க்கன் நடவு பண்ணி பீர்க்கன் காய் எடுத்துட்டு இருக்கு இப்போ லைவ்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிர் இருக்கையில் நம்ம எடுத்திருந்த காணொலிங்க. நம்மளுக்கு தட்டைப்பயிர் போட்டிருக்கிறப்போ சரி இது ஏற்கனவே இருந்த மிச்சம் இருக்கிற உரத்தை வந்து நம்ம வெஞ்சுரியில் கொடுக்கலாம் அப்படிங்கிறப்ப இந்த பை மெத்தடில் கரைச்சி பார்க்கலாம். ஏன்னா கையை விட்டு எல்லாம் கரைக்க வேண்டியது இல்லைங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரையிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா பத்தே நிமிஷத்தில் கரைஞ்சிருச்சுங்க. பத்து கிலோ போட்டேன். இதில் வந்து ஒரு ஆறு ஏழு குடம் தண்ணி, எழுபது லிட்டர் தண்ணி பிடிக்குமுங்க. அந்த சிமெண்ட் தாலி, கீழே இருக்கிற தாலி, நீங்கள் பாட்டுருக்கிற தாலி, அதில் வந்து இந்த பத்து கிலோ உரத்தையும் வந்து ஃபேக்டம்பாஸ் பொட்டாசுங்கிற ஒரு பத்து கப்புக்கு பக்கம் போட்டிருந்தது. அது பார்த்தீங்கன்னா அதே தண்ணியில் கரைஞ்சிருச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இடையில வந்து இப்படி ஆட்டிகிட்டே இருக்கணும், மேலேயும் கீழேயும் எடுத்து எடுத்து. இதில் ஜிப்பு மெத்தட் இருந்ததுங்க மேலே இந்த வலையில். இந்த மாதிரி எடுத்து அதை இது பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஏகதேசம் முடிஞ்சிருச்சு பாருங்க. இதில் ஒரு ஒரு கிலோலேருந்து ரெண்டு கிலோக்கு தான் இருக்குது. இதுவுமே கரைஞ்சிருச்சுங்க. இது எப்படியோ ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஊற வச்சிடலாம். இப்போ அது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் இருக்குது. தட்டைப்பயிர் எல்லாமே வந்து மணி ஆயிடுச்சுங்க, எல்லாமே பிஞ்சாயிருச்சு. காயுனி பறிக்க ஆரம்பிச்சிடலாமுங்க. இந்த ஸ்டேஜில் கொடுத்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கு இல்லைங்களா. ஏற்கனவே பெட்டில் நல்ல சத்து இருக்குது.
அப்படியே நெட்டுனுதுங்க. செடியை எடுத்துகிட்டு உடனடியாக நெட்டுனுது. ஓணத்துக்கு வர்றதுக்காக நெட்டியிருக்குங்க. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டதையுமே ஃபுல்லாகவே கரைஞ்சிருச்சுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இத்தினூண்டு தான் அந்த வேஸ்ட் இருந்தது, அந்த ஃபில்லர் மெட்டீரியலுங்கிற மாதிரிக்கு இருந்தது. நம்ம அதை எடுத்துகிட்டு நம்ம முன்னே அதை அப்படியே வெஞ்சுரியில் வந்து விட்டுடலாமுங்க. நல்லா கலக்கி விட்டு நம்ம வெஞ்சுரியில் விட்டுடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் சால் மெட்டீரியல் என்ன மெட்டீரியலாக இருந்தாலும் இது போட்டு இன்ன வரைக்கும் நான் கரைச்சிட்ருக்கேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் வேணுங்கிறீங்க நம்ம Bannari Amman கம்பெனியை வந்து Contact பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அங்கேருந்து வாங்கிக்கலாம். சத்தியமங்கலத்தில் வந்து இருக்குது. இல்லை நீங்கள் தயாரிக்க முடியும் அப்படின்னாலும் கூடி தாராளமாக இந்த மாதிரியான வலைகள் வாங்கிட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். சைடு ஃபுல்லியும் ஃபுல்லாக அடித்து மேலே வந்து ஜிப் மெத்தடுங்க, ஜிப்பு வச்சு அதில் லாக் பண்ணிக்கிற மாதிரிக்கான மெத்தட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து கை எந்த ஒரு உரத்துலேயும் நம்மளது வந்து படலிங்க. இதே தான் வாட்டர் சால் மெட்டீரியல் எல்லாமே கரைச்சிட்ருக்கேன். எதுனா ஆல் நைன்டீன், பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு, பன்னெண்டு அறுபத்தொன்னுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் சல்ஃபேட்டு, கால்சியம் நைட்ரேட்டு, இதுக்கு எல்லாமே அதில் தான் கரைக்குது. எப்பப்போ வேணுமோ, இல்லை யூரியா கொடுக்கணுமா, டிஏபி கொடுக்கணுமா அப்படிங்கிற ஸ்டேஜில் எல்லாமே இந்த மாதிரி தான் கரையுதுங்க. டிஏபி மட்டும் கொஞ்சம் கரையிறதுக்கு லேட் ஆகுது. மற்றபடி இருக்கிற எல்லா மெட்டீரியலும் நம்ம நினச்சபடி ஈஸியாக வந்து கரைஞ்சிக்குதுங்க. அப்புறம் micro nutrient, mixing micro nutrient இருக்குது இல்லைங்களா, அதையுமே இந்த பேக்கில் போட்டு கரைச்சிட்டோம்னா ஒரு அஞ்சு கிலோ போடையில் அதில் ஒரு அரை கிலோவுக்கு வேஸ்ட் ஆகுதுங்க கடைசியாக. இந்த அரை கிலோ இருக்கிற அந்த பவுட்ரு தான் நம்மளுக்கு போய் போய் ட்ரிப்பரில் ஆகட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃபில்டர் ஆகட்டும், இதில் எல்லாத்துலேயும் போய் அடைக்கிறதுங்க. அதை அடைக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சிரமமாக இருந்தது ஃபார்மருக்கு. இப்போ வந்து இந்த மெத்தட் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து எளிமையான முறையில் வந்து நீங்கள் உரங்களை வந்து கரைச்சி விட்டுக்கலாம். அதாவது அடி உரம் வைக்கிற உரத்துலேயே நீங்கள் வந்து கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ வெஞ்சுரி ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்குதுங்க. சீக்கிரம் போயிட்டுருக்குது பார்த்தீங்களா. இது வந்து கர கரெக்டாக வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆச்சுங்க எனக்கு இது எடுத்துக்கூடிய செலவு, அந்த டைமிங், உரம் போட்டு கரைச்சி விடுறது. இது ரெண்டாவது டோஸ்க்காக வச்சுருக்குது. பேலன்ஸ் இருக்கிற உரத்தையும் நம்ம ரெண்டாவது டோஸ் விட்டுக்கலாம். ஏன்னா உடனுக்குடனே கொடுக்க வேண்டாம் இல்லைங்களா. பத்து கிலோ கொடுத்தாலே போதுமானது. ஒரு ஏக்கருக்கு நடவு பண்ணியிருக்கு. அதில் ஏற்கனவே சத்துக்களும் அதிகமாக இருக்குங்க. செடி பார்த்துருந்தீங்க, அதனால தான் சரி கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு காணொலிக்காகத்தான் இந்த காணொலி வந்து உங்கள்கிட்ட வந்து நான் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். விடாமல் எண்டு வரைக்கும் காணொலிகள் எல்லா காணொலிகளும் நல்லா பாருங்கள். பார்த்து நிறையா நுணுக்கமான விஷயங்கள் நம்மளுடைய காணொலிகள் இருக்குது. அது ஒவ்வொரு ஃபார்மரும் மறுக்கா திரும்ப திரும்ப பார்க்கையில, ஆமாங்க நாங்கள் திரும்ப திரும்ப பார்க்கையில தான் அதனுடைய நுணுக்கமான விஷயங்கள் எங்களுக்கு வந்து தென்படுது, நல்லா இருக்குது, நாங்கள் பெனிஃபிட் அடைஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிற கருத்துக்களும் இருக்குது. ரொம்ப நன்றி. எல்லா ஃபார்மரும் வந்து அதே மாதிரி பந்தல் ஃபார்மர், பந்தல் விவசாயம் பண்ணுறவங்க எல்லாருமே ஒருங்கிணைஞ்சு நில்லுங்கள். வருகின்ற காலகட்டத்தில் வந்து நம்மளுடைய Agri Times அப்படிங்கிறது ஒரு கம்பெனியாக உருவெடுக்கும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் வந்து நான் உங்களுக்கு வந்து தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து நம்ம ஃபுல்லாகவே தமிழ்நாடு ஃபுல்லாக ட்ராவல் ஆகும்.
அதில் என்னென்ன பெனிஃபிட் ஆகுது அப்படிங்கிற டீட்டெயிலையும் வந்து போக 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 வரும் காலங்களில் நான் அதுக்குண்டான தகவல் வந்து கொடுக்குறேனுங்க. அப்புறம் ஒவ்வொரு மீட்டிங்கும் நடக்கும், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் நடக்கும். நம்ம பொள்ளாச்சியில் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் நடக்குங்க. அந்த தகவலையும் நான் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு வந்து தகவல் தெரிவிக்கிறேன். எல்லோரும் ஒருங்கிணைஞ்சு நில்லுங்க. அதே மாதிரி இந்த மாதிரியான சில விஷயங்களை தெளிவர செஞ்சு லாபங்களை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கமாக இருக்குங்க நண்பர்களே. சரிங்க, அடுத்த ஒரு காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.